தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழக சட்டசபை காங்கிரஸ் எம்எல்ஏக்களின் முதன்மை கொறடாவாக இருப்பவர் Vijayadharani. கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு தொகுதியில் மூன்று முறை வெற்றி பெற்று எம்எல்ஏவாக இருக்கிறார். எம்பி தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்ற ஆசை அவருக்கு நீண்ட காலமாக இருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் இருந்தே அதற்கான முயற்சியை எடுத்து வந்தார். அவருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை. இந்த முறையாவது கன்னியாகுமரி எம்பி தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு தர வேண்டும் என காங்கிரஸ் மேலிடத்திடம் கேட்டார். தற்போதைய எம்பி விஜய் வசந்துக்கே மீண்டும் அந்த வாய்ப்பு கிடைக்கும் என கட்சி வட்டாரங்களில் பேசப்படுகிறது. இதனால் அதிருப்தியடைந்த அவர் பாஜகவில் சேர முயற்சிப்பதாக தகவல்கள் வெளியாகின. டெல்லியில் கடந்த இரண்டு தினங்களாக பாஜக தேசிய செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த நேரத்தில் Vijayadharani எம்எல்ஏவும் டெல்லியில் முகாமிட்டிருந்தார். இது மேலும் சந்தேகத்தை ஏற்படுத்தவே அவர் பாஜகவில் சேருவது உறுதி என செய்திகள் வெளிவரத் தொடங்கின. இது பற்றி நிருபர்கள் கேட்டபோது சுப்ரீம் கோர்ட் வழக்குக்காக வந்திருப்பதாக Vijayadharani சொன்னார். ஆனால் பாஜகவில் சேரப்போவதாக சொல்லப்படுவதை மறுக்கவில்லை. தமிழக காங்கிரஸ் நிர்வாகிகள் அவரை தொடர்பு கொள்ள முயன்றும் முடியாமல் போனது. இந்த நிலையில் தமிழக காங்கிரஸ் புதிய தலைவராக செல்வ பெருந்தகை நியமிக்கப்பட்டார். Vijayadharani பாஜகவில் சேரப்போவதாக வந்த செய்திகளை அவர் மறுத்தார். விஜயதரணியை அவர் தொடர்பு கொண்டு பேசியதாகவும் அதில் Vijayadharani சமாதானம் அடைந்துவிட்டார் என்றும் கூறப்படுகிறது. தமிழகத்தில் காங்கிரஸ் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்றே கருத்து கணிப்புகள் சொல்கின்றன. இந்த நேரத்தில் கட்சி மாறினால் உங்களுக்கு சீட் கிடைக்கலாம், ஆனால் ஜெயிக்க முடியுமா? காங்கிரஸில் உங்களுக்கென்று ஒரு அடையாளத்தை உருவாக்கி இருக்கிறீர்கள், அது என்னாகும்? அதையெல்லாம் தாண்டி ரிஸ்க் எடுக்க வேண்டுமா? யோசித்து முடிவெடுங்கள் என விஜயதரணியை செல்வ பெருந்தகை சமாதானம் செய்ததாகவும் அதை ஏற்று கட்சி மாறு முடிவை Vijayadharani கைவிட்டதாகவும் காங்கிரஸ் வட்டாரங்கள் கூறுகின்றன. அதே சமயம் இன்று நடந்த சட்டசபை கூட்டத்திலும் Vijayadharani பங்கேற்கவில்லை. டெல்லியில்தான் உள்ளார் என வெளிவரும் தகவல்களால் சஸ்பென்ஸ் தொடர்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டசபை தேர்தலில் விஜயதரணிக்கு காங்கிரஸ் தலைமை டிக்கெட் தராது என தகவல்கள் பரவின. அப்போது அவரை பாஜகவில் சேர்த்து விளவங்கோட்டில் போட்டியிட வைக்க பாஜக முயற்சிகள் செய்ததாகவும் இதையறிந்த காங்கிரஸ் அவருக்கு டிக்கெட் கொடுத்ததாகவும் அப்போது பரபரப்பாக பேசப்பட்டது.